அண்ணா, இந்த நீர் மருது பத்தி சொல்லுங்கண்ணா.
நீர் மருது வந்து ரொம்ப அதிகப்படியான நீர் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்க நீர் மருது தாராளமா வைக்கலாம்.
ம். ஆ.
ஆனா இது வந்து ஒரு டிம்பர் வேல்யூ வரணும்னா குறைஞ்சது ஒரு நாற்பது வருஷமா தான் ஆகும்.
ஏ நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம் ஆகும்.
ம்.
ரொம்ப பெரிய ஆலமரம் மாதிரி நல்லா பெருசா வரும், நல்லா கிரித்து, நல்லா ஒரு நாலு அஞ்சு பேர் சேர்ந்து கட்டி பிடிக்கிற அளவுக்கு வளரும்.
ம். அவ்வளோ உரப்பா வரும் மரம்.
ரொம்ப வேகமா வளர்ற மரம்.
ஆ?
ஆமா, நீங்க போய் ஆத்துலயே நட்டு வச்சா கூட தழைஞ்சி வந்துடும்.
சரி சரி.
அந்த மாதிரி எப்படியாப்பட்ட தண்ணி எவ்வளவு அதிகமா இருந்தாலும் இந்த மரம் வச்சு ஆமா ஸ்டெடியா நிற்கும், நல்லா வளரும்.
தளைஞ்சு வந்துடும். ஆ. ஸ்டெடியா நிற்கும். ஆ. ஆ.
எவ்வளவு தண்ணி இருந்தாலும். சிலது வந்து அழுகி போயிடும், இது வந்து அந்த மாதிரி அழுகாது.
ஆ. ஆ.
மருத்து மருத்துவ குணம் அதிகமா இருக்கும் இந்த மரங்கள், பட்டைகள், அந்த விதைகள்ல மருத்துவ குணம், சித்த மருத்துவம் அதிகமா இதை எடுத்து பயன்படுத்துவாங்க.
ம். ம். எது இந்த நீர் மருதோட பட்டை பட்டைகளை?
நீர் மருது, ஆமாங்க, பட்டைகளை பயன்படுத்துவாங்க. இப்போ டிம்பர் வேல்யூன்னு பாக்குறப்போ இது வந்து எங்கேயாவது ஆத்தங்கரை அந்த மாதிரி வைக்கதான் நம்ம மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுவோம்.
ஆ. ம்.
இது வந்து மொத்த காட்டையும் ஆக்கிரமிச்சிக்கும், ரொம்ப படர்ந்து வளரும்.
ஆமா ஆமா. ஆ.
அதனால விவசாய நிலங்கள்ல நம்ம அதிகமா இதை நம்ம வந்து பரிந்துரை பண்ண சொல்ல மாட்டோம்.
பயிர் பண்ண பண்ண மாட்டாங்க.
ஆமா, பொது இடங்கள்ல வைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்கும்.